இந்திய அணியோட தோல்விக்கான முக்கியமான காரணம் சுப்மன் கில் தான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் கிரிக்கெட் வீரர் சொல்லியிருக்காரு. ஃபோர்த் டெஸ்ட்ல என்னென்னலாம் இந்திய அணி வந்து மாற்றங்கள் செய்ய போறாங்க, 3 ஆல்ரவுண்டர் வந்து இந்திய அணிக்கு தேவையா, பூம்ரா ரிஷப் பண்டோட நிலைமை என்ன, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் சக்ஸஸ் ஆகும், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். லைக் பண்ணிட்டு பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது 3 டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா டெரிஃபிக்காகவே இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. கடைசி டெஸ்டெல்லாம் நான் சொல்லவே தேவையில்ல, அப்படி கையில் விரலை கடிச்சிக்கிட்டு விரலையே கடிச்சிக்கிட்டு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நான் கடைசியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நம்பினது என்ன அப்படின்னா, ஜடேஜா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாகவே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்ம நம்பினோம். ஆனால் வந்து டாப் ஆர்டர் நம்ம திரும்பி திரும்பி அதே சொல்லிட்டு இருக்கோம். டாப் ஆர்டரில் இருக்கிறவங்க ஒழுங்காக பண்ணாதனால பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான காரணம் வந்து சுப்மன் கில் தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைக்கேல் வான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணிக்கு வந்து ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதகமாகவே இருந்துச்சு. ஆனால் அந்த ஸ்லெட்ஜிங்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து கிராலியும் பென் டக்கட்டையும் வந்து ஒரு விஷயம் பண்ணாங்க, அவங்களும் பண்ணாங்க. இருந்தாலுமே இவர் ரொம்பவே அக்ரெசிவாக என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தகாத வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள்லாம் பேசி விட்டாரு. நம்ம கோலியும் ஸ்லெட்ஜிங் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. போயிட்டு முறைப்பார், இடிச்சிட்டு போவார், இந்த மாதிரிலாம் பண்ணுவார். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு தகாத வார்த்தைகள் பேசி கையை இது பண்ணி ஒரு மாதிரி போவோம். அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உன்னை விடவே கூடாதுடா, நான் இவர் நினைச்சாரு நம்ம அக்ரெசிவாக ஆக்கிட்டு இவங்க நம்ம தோக்கடிச்சிடலாம், ஷார்ட் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரசித் கிருஷ்ணாவா நீ சிக்ஸ் அடிச்சு காமி அப்படின்னு சொன்னா அவுட் ஆகிட்டு போறதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் வின் பண்ணியே காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பென் ஸ்டோக் வந்து வின் பண்ணியே காமிச்சிட்டாரு. ஒரு உத்வேகம் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதனால வந்து வேற எந்த மாதிரி தோத்துருந்தா கூட பார்த்தீங்கன்னா இப்போ 336 ரன் வித்தியாசத்தில் வந்து தோக்குறாங்க, வந்து இங்கிலாந்து அணி தோத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப போராடினா தோத்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இப்படி தோத்துருக்கமேன்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி வந்துட்டு எட்டி பார்த்துட்டு இந்தாப்பா கையில் கோப்பன்னு கொடுக்குற நேரத்தில் இல்லைங்க எங்களுக்குன்னு புடுங்கின மாதிரி இருந்துச்சு. லிட்ரலி மிகப்பெரிய ஒரு ஹர்ட் ஆகும் இந்திய அணிக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் வந்து சுப்மன் கில் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐசிசி தரவரிசை பட்டியலேருந்து பார்த்தீங்கன்னா புள்ளி பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 புள்ளிகள் வந்து இங்கிலாந்து அணிக்கு வந்து குறைச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு ஸ்லோ ஓவர் ரேட் காரணமாக ஃபைனும் போட்டிருக்காங்க, இதையும் குறைச்சிருக்காங்க. இதனால செகண்ட் பொசிஷன்ல இருந்த அவங்க பார்த்தீங்கன்னா 3வது இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸ்ரீலங்கா வந்து செகண்ட் பொசிஷன் வந்து தக்க வைக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சொல்லவே தேவையில்லை, 27 ரன்களுக்கெல்லாம் சுட்டுறாங்க. வெஸ்ட் இண்டீஸை நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதோ ஜிம்பாவே அணி மாதிரி போட்டு தாக்கலை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படியே இந்த நிலைமை வந்து போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த WTC final நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்டா அதுங்களே ஏன்டா அவசரப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி இந்திய அணி வந்து டீம் செலக்டராக இருக்கட்டும், கௌதம் மாம்சா இருக்கட்டும், கேப்டன்சி பொட்டன்சியல் கேப்டன் இவர் தான் தெரிகிறான்னு சொன்னது, இந்த மாதிரி நிறைய வீரர்களை வந்து டிராப் பண்ணது, அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாகவே இருக்கும். நம்ம கமெண்ட்ஸில் ரொம்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து நான் பார்க்கும்போது கொஞ்சம் என்னடா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே 5-0ன்னு போட்டீங்க, இங்கிலாந்து வந்து ஜெயிப்பாங்கன்னு சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 4-0 ஒன்று அப்படின்ற மாதிரி போடுறீங்க. எனக்கு அதில் வந்து இது கிடையாது. நம்ம இந்திய அணிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இவனுங்களை நம்ம எந்த அளவு நம்ம பேச முடியுமோ நம்ம வந்து செலக்டர் அவங்களாம் கரெக்டாக பண்ணணும். அதுக்கான வேலைகளை வந்து நம்ம கண்டிப்பாகவே பண்ணுவோம். அதனால சுப்மன் கில் தான் காரணம் அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. வானோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து வாழ்வா சாவா கட்டம் அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும். ரவி சாஸ்திரியா தான் சொல்கிறேன், ஜெயிச்சிங்கன்னா அஞ்சாவது டெஸ்ட் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும், தோத்திங்கன்னா அவ்வளோதான், வந்து அஞ்சாவது டெஸ்ட்டுக்கு என்ன மேட்ச் போட்டாச்சு, ஓவரில் வந்து ஆடிட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அந்த 3 ஆல்ரவுண்டர்ஸ் தேவையா அப்படின்ற ஒரு கட்டமே இருந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், ஜடேஜா வந்து தேவையா அப்படின்னு கேட்டிருந்தேன். அப்புறம் அடுத்த டெஸ்ட்லேருந்து அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சரி, வாஷிங்டன் சுந்தர் 4 விக்கெட் எடுத்தார். சர்துல் தாகர் தேவையான்னு கேட்டால் திரும்பி வந்து நிதிஷ்குமார் ரெட்டியை கொண்டு வந்தாங்க. அவர் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிள் டிஜிட்ல வந்து அவுட் ஆகிட்டு இருக்காரு. ஆல்ரவுண்டர் அந்த பொசிஷனில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க நல்லாவே தெரியும். ஒரு சில விக்கெட்டுகளை எடுத்து கொடுக்கணும், ஓரளவு ரன்களில் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஆனால் இந்த 3 பேர்த்தில் பார்க்கும்போது ஜடேஜா ஓகேப்பா அப்படின்ற மாதிரி இருக்காரு. வாஷிங்டன் சுந்தர் பார்க்கும்போது ஏதோ விக்கெட் போன மேட்ச்ல 4 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாரு. ஒரு சில மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரன்கள் அடிச்சு கான்ட்ரிபியூட்டும் பண்ணியிருந்தாரு. நிதிஷ்குமார் ரெட்டி அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. அவர் கான்ட்ரிபியூட் பண்றாரா அப்படின்னா ஒரு சில விக்கெட்டுகள் எடுக்கிறாரு, பேட்ல இருந்து ரன் மட்டும்தான் வர மாட்டேங்குது. அந்த ஸ்லாட் எதுக்குப்பா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. இந்திய அணி தான் அதுக்கு பதில் சொல்லணும். கரெக்டான ஆல்ரவுண்டர்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கணும். அக்ஷர் பட்டேல் மாதிரியோ ஹர்திக் பாண்டியா மாதிரி. ஹர்திக் பாண்டியா விளையாட மாட்டாரு, அது தெரிஞ்ச விஷயம். அவர் மாதிரி ஒரு ரோலில் வந்து கண்டிப்பாக இந்திய அணியில 10-10 பேர் இருப்பாங்க. அது நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ருத்ராஜ், இந்த மாதிரி எக்கச்சக்க பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் விட்டுட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்ததுக்கு உங்களுக்கு வேணும் தாண்டா அப்படின்ற மாதிரி தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோர்த்து டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூம்ரா அண்ட் ரிஷப் பண்டோட பங்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகவே இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பூம்ரா சொல்லிட்டாரு நான் 3 தான் விளையாடுவேன்னு சொல்லிட்டு, என்னை 4வது விளையாட வச்சுக்கிறீங்களா இல்லை 5வது விளையாட வச்சுக்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்குது. அதே மாதிரி ரிஷப் பண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் குட் ஃபிட், நான் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே 80 ஓவர்கள் அவரால் கீப்பிங் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதனால அவரோட பிளேஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. மிகப்பெரிய ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா மீண்டும் ஒரு சான்ஸ் கொடுத்தா நான் வந்து கண்டிப்பாக சூப்பராக பண்ணிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார் கருண் நாயர். இன்ன வரைக்கும் 6 இன்னிங்ஸ் விளையாண்டுருக்காரு, 130 ரன்கள் தான் அடிச்சிருக்காரு, ஒரு அரை சதம் கூட இல்லை. ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 40 ரன்னு. அவரை நீங்கள் குறை ஏன் எல்லாரும் போட்டு அடிக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் அந்த பிளேஸுக்கு பாருங்களேன், லோ ஆர்டர்லேருந்து டாப் ஆர்டரில் கொண்டு வந்தாங்க. அந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குரூசியலான பிளேஸு.
அந்த பிளேஸில் மட்டும் இவர் நல்லா விளையாண்டுட்டாரு அப்படின்னா ஒரு தூணா பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, அந்த மேட்ச்சில் ஒரு 50யோ ஒரு 40யோ அதுக்கு மேலே ஒரு 80 ரன் அடிச்சிருந்திருந்தாருமே கண்டிப்பாக இன்னைக்கு ஜெயிச்சிருந்தாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஷர் ஆயிருக்க தேவையில்ல. ஓப்பனிங் எல்லாம் பட்டு பட்டுன்னு கலந்து போயிடுச்சு. சரி வந்து கேஎல் ராகுல் மட்டும் இன்னொரு 39 அடிச்சார். இவர் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் பண்ணி கொஞ்சம் ரன்களை இவர் அடிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாகவே ஜெயிச்சிருந்துருக்கலாம். அதெல்லாம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாகவே நோட் பண்ணுவாங்க. அவரோட இடத்துல வந்து மீண்டும் சாய் சுதர்சன் தான் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அவரை வந்து அவுட் ஆகிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னா நின்னாரு அப்படின்னா ஒரு மேட்ச் அதாவது விளையாடலை, 2 இன்னிங்ஸில் விளையாடலை அப்படின்றதுக்காண்டி தூக்கியிருந்தாங்க. இவருக்கு 3 இன்னிங்ஸ் வந்து வாய்ப்பு, 6 இன்னிங்ஸ் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, 3 மேட்ச் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டும் அவரால் நல்லா பண்ண முடியல அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டை யோசிப்பாங்க. இந்த மான்செஸ்டர் ஸ்டேடியத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து இடம் கொடுக்கும், நல்லாவே போட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால வந்து குல்தீப் எதுவும் கொண்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஸ்லாட்டில் வந்து இடமே கிடையாது. ஆல்ரெடி 3 ஆல்ரவுண்டர் இருக்காங்க, 2 ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. நாலாவதா அஞ்சாவதா யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது வேற யாராச்சும் நீங்கள் ட்ரா பண்ணுறீங்க, வாஷிங்டனையோ இல்லை வந்து வேற யாராச்சும் நீங்கள் ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு வரலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒன்று அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்திய அணி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இங்கிலாந்து அணியை பொறுத்தளவு வந்து நிறைய மாற்றங்களும் அவங்களுமே செய்ய போகிறாங்க. ஏன்னா ஓப்பனிங் வந்து கரெக்டாக அமைய மாட்டேங்குது. அதனால் யாராச்சும் ஒரு ஆளை கிராலி யாராச்சும் ஒரு ஆள் ட்ரா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காஸ் அங்கீஸ் என்ன பார்த்தீங்கன்னா அவரையுமே கொண்டு வரலாம் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு ஜேக்கப் பெத்தல் வந்து ஒரு ஸ்பின்னராகவும் ஒரு ஆல்ரவுண்டராகவும் டாப் ஆர்டரில் ஆடுவார். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அவரையுமே இறக்க போகிறாங்க. ஏன்னா பசீருக்கு பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் இன்ஜுரி ஆயிடுச்சு. இந்த சீசனை விட்டே பார்த்தீங்கன்னா அவர் ரூல்ட் அவுட் ஆகுறாரு அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டுருக்கு. அதனால வந்து அவருக்கு பதிலாக ஒரு 2-3 சேஞ்சஸ் வந்து இவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலாக அவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. அதனால வந்து நிறைய மாற்றங்களோட வந்து இங்கிலாந்து அணியும் வர போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.